10 ஆண்டுகளுக்கு முன்னால் மோடி என்ன சொன்னார்? நான் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குகிறேன். 2 கோடி வேலை வாய்ப்புகள். 10 ஆண்டுகளில் 20 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறோமா இல்லையா? ஏன் உருவாக்கவில்லை? உருவாக்கவில்லை என்பது மட்டுமல்ல நண்பர்களே, தோழர்களே, ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். மத்திய அரசிலே மட்டும், மத்திய அரசு நிறுவனங்கள், மத்திய அரசு மருத்துவமனைகள், மத்திய அரசு கல்வி நிறுவனங்கள், அதுல மட்டும் 30 லட்சம் காலி இடங்கள் இருக்கின்றன. 30 லட்சம் வேலைகள் காலியாக இருக்கின்றன. புதிய வேலை வாய்ப்பை உருவாக்கவில்லை என்பது ஒரு பக்கம் இருக்க, இருக்கிற வேலை வாய்ப்புகளை பூர்த்தி செய்யவில்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 30 லட்சம் காலி இடங்களையும் ஓராண்டிலே நிரப்புவோம் என்ற வாக்குறுதியை தருகிறோம். அடுத்தது விலைவாசி. என்ன விலை? எந்த விலை கட்டுக்குள்ளே இருக்கிறது? பட்டம் மாதிரி பறந்து கொண்டே இருக்கிறது. எந்த விலை கட்டுப்பாட்டுள்ளே இருக்கிறது? என்ன சொன்னார் மோடி? நான் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் விலை 45 ரூபாய், டீசல் விலை 35 ரூபாய். நாங்கள் ஆட்சியில் இருந்தபோது கச்சா எண்ணெய் விலை பீப்பாய்க்கு $145. $145 இருந்த காலத்திலேயே நாங்கள் பெட்ரோல் 70 ரூபாய்க்கு, டீசல் 60-65 ரூபாய்க்கு விற்றோம். இப்ப கச்சா எண்ணெய் விலை $145 அல்ல, $85 தான். $85 கச்சா எண்ணெய் விலை குறைந்திருக்கிறது, $60 குறைந்திருக்கிறது. ஆனால் பெட்ரோல் விலை நாம ஆட்சியில் இருந்தபோது 70 ரூபாய், இன்று 103 ரூபாய். டீசல் விலை 60-65 ரூபாய், இன்னைக்கு 93 ரூபாய். கச்சா எண்ணெய் விலை குறைகிறது, பெட்ரோல் விலை கூடுகிறது. ஏன் என்று எல்லாருக்கும் தெரியும். வரி போடுகிறார்கள், செஸ் போடுகிறார்கள். பெட்ரோல் டீசல் மீது வரி செஸ்ஸிலேயே மோடி அரசுக்கு ஆண்டு ஒன்றுக்கு 2.5 லட்சம் கோடி ரூபாயை ஈட்டுகிறார்கள். 2.5 லட்சம் கோடி என்பது உங்கள் ரத்தம், உங்கள் வியர்வை, உங்கள் வியர்வையை ரத்தத்தை உறிஞ்சுகிறார். ஏழை எளிய மக்கள் மீது வரி போட்டு அவர்கள் வேர்வையை ரத்தத்தை உறிஞ்சுவது, கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு சலுகை தருவது. ஆகவே தான் விலை உயருது. விலை உயராமல் என்ன செய்யும்? விலையை இவர்களால் கட்டுப்படுத்த முடியாது. வேலை வாய்ப்பை இவர்களால் உருவாக்க முடியாது. வேலை வாய்ப்பு என்ன என்று சொன்னால் மோடி அவர்கள் ஏளனமாக சொன்னார், பக்கோடா சுடுவதும் வேலை வாய்ப்புன்னார். அரசனுடைய தலைமை பொருளாதார ஆலோசகர், சீஃப் எக்கனாமிக் அட்வைசர், தமிழர் தான், அனந்த நாகேஸ்வரன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னார்? வேலை இல்லாமை, விலைவாசி உயர்வு, போன்ற சமுதாய பொருளாதார பிரச்சனைகளுக்கு அரசு தீர்வு காணும் என்று மக்கள் நினைத்தால் அது தவறுங்கிறார். அரசுக்கு அந்த சக்தி கிடையாதான். யார் சொல்றா? தலைமை பொருளாதார ஆலோசகர். நான் கேட்கிறேன், சமுதாய பொருளாதார பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு உனக்கு சக்தி கிடையாது, அரசுக்கு சக்தி இல்லை என்பதை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். மோடிக்கு சக்தி கிடையாது, பாரதிய ஜனதா கட்சிக்கு சக்தி கிடையாது. ஆனால் எந்த கட்சிக்கும் சக்தி கிடையாது, எந்த தலைவருக்கும் சக்தி கிடையாது, எந்த பிரதமருக்கும் சக்தி கிடையாது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார். 24 கோடி மக்களை ஏழ்மையிலிருந்து மீட்டாரா இல்லையா? நான் சொல்கிறேன், உரத்த குரலிலே சொல்கிறேன், மோடி அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களே, சமுதாய பொருளாதார பிரச்சனைகளை தீர்வு செய்வதற்கு, அதற்கு தீர்வு காண்பதற்கு உங்களுக்கு சக்தி இல்லை என்றால் ஏன் நாற்காலியிலே உட்கார்ந்திருக்கிறீர்கள்? நாற்காலியை காலி செய்யுங்கள், சிம்மாசனத்தை காலி செய். இன்னொரு மனிதன் வந்து உட்கார்ந்து இந்த சமுதாய பொருளாதார பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பார். உங்களால் முடியவில்லை என்றால் ஒதுங்கி விடுங்கள். முடிந்தவர்கள், திறமையானவர்கள் வந்து ஆட்சி செய்யட்டும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.